கைரி சம்பந்தப்பட்ட அமைச்சரவை புதிய மாற்றம் குறித்த பேச்சை அன்வார் நிராகரித்தார். முன்னாள் அமைச்சர் கைரி ஜமாலுடீன் தனது அமைச்சரவைக்கு திரும்புவார் என்ற ஊகங்களை பிரதமர் அன்வார் இப்ராஹிம் இன்று இவ்வாறு நிராகரித்தார். அப்படியா, உங்களுக்கு யார் சொன்னது என்று அவர் செய்தியாளர்களிடம் வினா எழுப்பினார். கடந்த டிசம்பர் தொடக்கத்தில் ஒரு பெரிய அமைச்சரவை மாற்றம் நடக்கக்கூடும் என்றும் கைரி இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சராக இருப்பார் என்றும் ஒரு ஊடகம் வெளியிட்ட அறிக்கையை தொடர்ந்து அவரது சுருக்கமான கருத்து அவரிடம் கேட்கப்பட்டது. அரசாங்கத்தின் பொருளாதார குழுவை வலுப்படுத்துதல், அமைச்சரவையின் அளவை குறைத்தல் மற்றும் கொள்கைகளின் தொடர்ச்சியை உறுதி செய்தல் ஆகியவற்றில் இந்த மறுசீரமைப்பு கவனம் செலுத்தும் என்று அந்த அறிக்கை கூறியது. ஜொஹாரி கனி முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சராக நியமிக்கப்படுவார் என்றும் பொருளாதார அமைச்சகம் நிதி அமைச்சகத்தின் கீழ் இணைக்கப்படலாம் என்றும் அது தெரிவித்தது. குறிப்பிடப்பட்ட பிற சாத்தியமான மாற்றங்களில் துணை தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு அமைச்சர் ஆர் ரமணனை அமைச்சராக பதவி உயர்வு செய்தல் மற்றும் துணை அமைச்சர் மட்டத்தில் சரி செய்தல் ஆகியவை இந்த அமைச்சரவையில் அடங்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது.